மனோஜவம் மாருததுல்ய வேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயுத முக்கியம் ஸ்ரீ ராமதூதம் சிரசா நமாமி. Majestic Astrological Centre YouTube channel வழியாக உங்களை பார்க்குறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீவர்ஸ் கேட்டதுபடி ராகு பகவான் மேசம் முதல் எண்ணி வர மீனம் வரை எந்த லக்னத்தில் அமர்ந்தால் என்ன பலன் அப்படின்றத பார்க்க போகிறோம். சரிங்க, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், ராகு பகவான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ராகு பகவான் புளிப்பு சுவைக்குரியவர் அப்படின்றாங்க. போகக்காரகன், போகத்தை தருபவன், போக்குவரத்து இந்த மாதிரி விஷயங்கள், கவுரு, ரயிலு, தொங்கும் பாலம், இதெல்லாம் சொல்கிறது ராகு பகவான். அதே மாதிரி இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டியது ராகு பகவான் அப்படின்றப்ப ஆணும் அல்லாது பெண்ணும் அல்லாது அலி கிரகங்களாக தோன்றுகிறது. அடுத்தபடியாக பாருங்கள், இந்த ராகு பகவான் அப்படின்ற வந்து பார்த்திங்கன்னா சுபபோகத்தை அள்ளி கொடுக்கும் ஆள், ஸ்பெக்குலேஷன், அப்புறம் வந்து அரசியல், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிரமிக்க வைக்கிற எல்லா துறைகளும் இவருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. ஸோ சினிமா துறை இதெல்லாம் கூட இந்த இவருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. ஆக இந்த ராகு பகவான் என்ன பண்ணுறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு ஏழு பதினொன்று அப்படின்னு தான் இருக்கும் இடத்துல இருந்து பார்க்குறார். அப்போ ராகு பகவான் அப்படின்றது இருக்கிற இடத்துக்கு உண்டான பலனையும் பார்க்கின்ற இடத்துக்கு உண்டான பலனையும் சேர்த்து தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. அடுத்து பாருங்க, இந்த இடத்துல வந்து மேச லக்னத்தில், அதாவது மேசம் அதுவே லக்னமாகி அந்த கட்டத்தில் ராகு இருந்தால், மேச லக்னத்தில் ராகு இருந்தால் என்ன பலன் அப்படின்றத பார்க்குறோம். சரி, இப்போ மேசம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து காலபுருஷ தத்துவத்துக்கு முதல் வீடு. இப்போ இது மேசத்தில் ராகு இருந்தால் அப்படின்னு சொல்ல வர்றதுனால உங்கள் லக்னம் மேசமாக இருந்து அதில் ராகு அமர்ந்தால் மட்டுமே இனிமேல் நான் சொல்ல வர்ற இந்த விஷயங்கள் எல்லாம் பொருந்தி வரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்க, ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த மேசத்தில் ஒம்பது பாதங்கள் இருக்குது நமக்கு தெரியும். அதில் முதல்ல வந்து சுக்கிரன், கேது, பிறகு சுக்கிரன், பிறகு லாஸ்ட்டு ஒரு பாதம் மட்டும் சூரியனுடைய பாதமாக அமைகிறது அப்படின்றத சொல்கிறோம். சரிங்களா? ஸோ இப்போ பாருங்கள், ராகு பகவான் கேதுவின் அசுவினி காலில் உட்கார்ந்தா என்ன பலன் தருவார்? இப்போ ராகு பகவானுக்கு பரம எதிரி கேது. ஸோ இந்த மாதிரி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ராகு பகவான் பாதம் ரெண்டில் அமர்ந்தால் நன்மை.
மற்ற எந்த பாதத்தில் அமர்ந்தாலும் நன்மை கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? சரி, இப்போ பாதம் ரெண்டு அப்படின்றது நன்மையை கொடுக்கும். மீதி மூணு பாதத்துலேயும் நம்மளுடைய ராகு பகவான் ஒன்று, மூணு மற்றும் நாலில் அமர்ந்தால் தீமையை அதிகமாக செய்யும் அப்படின்னு பார்க்குறோம். சரி, இப்போ ராகுன்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனிதனுக்கு வேண்டிய இன்பத்தையும் அதற்குண்டான அனுபவத்தையும் கொடுக்கிறவர். இதே கேது பகவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இல்லற சுகம் எதுவும் எனக்கு வேண்டாம், எந்த இன்பமும் இல்லை, பிறவா நிலை வேணும், எல்லாத்துலேயும் வந்து போதுன்ற மனசு வேணும், இதெல்லாம் சொல்கிறவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேது பகவான். ஆக ராகு பகவான் கேது பகவானோட காலில் உட்காரும்பொழுது அட்வர்ஸ் எஃபெக்ட் நிறைய கொடுப்பார் அப்படின்ற ஞாபகம் வச்சுக்கணும். சரி, இப்போ இவர் லக்னத்தில் உட்காந்துக்கிறனால இவர் உடம்புக்கு ஒரு சில தொல்லைகளை கொடுப்பார். கேது காலில் இருந்துடுறதுனால வந்து பார்த்திங்கன்னா இவர் சிற்றின்பங்களில் ஈடுபடாமல் தண்ணி அடிச்சுட்டு சும்மா அப்படியே சுற்றுறது, தீய பழக்கங்களுக்கு அடிமையாகுதல், இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த கேது பகவான் காலில் நின்ற ராகு, மேசத்தில் அமர்ந்த அஸ்வினியில் அமர்ந்த ராகு கொடுப்பார். சரிங்க, அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த கேது பகவானுடைய இரண்டாம் பாதம் அப்படின்னு பார்க்க போகிறப்ப அது அம்சத்தில் பார்த்தீங்கன்னா இரண்டாம் வீடு அப்படின்ற ரிஷபத்தில் விழும். ஆக ரிஷபத்தில் கேது நீசம். அப்போ இந்த இடத்துல இருந்தால் இவர்கள் போகின்ற பாதையாலே இவர்களுக்கு பலத்த அடி, அவமானம், சங்கடம், உயிர் போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். சரிங்க, அடுத்தபடியாக பாருங்க, தன்னுடைய மூணாம் வீட்டை இவர் பார்க்குறார். அதாவது மிதுனம், துலாம் ஏழாம் வீடு, பதினொன்றாம் வீடாக கும்பத்தை பார்க்குறார். இதில் இவர் சுக்கிரன் மற்றும் சனி ரெண்டு பேரும் நண்பர்கள். ஸோ நண்பர்கள் வீட்டை அவர் பார்க்குறார். நண்பர்கள் நண்பர்கள் வீட்டை பார்க்குறார் அப்படின்னு எடுத்துக்கிறது. அடுத்து இந்த மிதுனம் அப்படின்றது புதன், அவர் இரண்டாம் தர நண்பர். ஆக இந்த இடத்துல இருந்தால் தன்னுடைய நண்பர்கள் வீட்டை தான் பார்க்குறார். மூணு அப்படின்றது பார்த்தீங்கன்னா காற்று ராசி. காற்று ராசியை ராகு பகவான் கேது போல் பார்த்தால், ராகு பகவான் தான் பார்க்குறாருங்க, அவருக்கு பின்னாடி இருந்து இயக்குறதுன்றது வந்து கேது. ஸோ இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சகோதர வர்க்கத்தினிடையே பதினொன்று அண்ணன் தம்பி, அண்ணன் மூணு தம்பி, ஏழு கலத்திரம். அப்போ சகோதரர்கள் வகையில் பிரச்சனையை கொடுப்பார். அடுத்து பங்காளிகள் வகையில் பிரச்சனையை கொடுப்பார். பணவரவு, தனவரவு, லாபம் இதிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செக்மேட் வைப்பார். அப்புறம் பார்த்துங்க ஏழாம் வீட்டை இவர் பார்க்குறதுனால கூட்டு தொழில் ஆகாது. கூட்டு தொழில் பண்ணால் இவர் லூசர், கூட்டு தொழில் பண்ணக்கூடாது. சரிங்களா? சரி, அடுத்தபடியாக என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலத்திரஸ்தானத்தையே இவர் பார்க்குறாரு. ஆனால் கேதுவாகி பார்க்கிறார் அப்படின்றது இருக்குது. கேதுவாகி பார்த்தாலும் அங்கே ஒரு கேது இருக்கே. ஆக மொத்தம் ஈக்குவல் அண்ட் ஆப்போசிட் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உட்காந்துருப்பாங்க. நீ என்ன சொன்னால் நான் என்ன கேட்குறேன், நான் என்ன சொன்னால் நீங்கள் என்ன கேட்குறது அப்படின்ற மாதிரி போகும். ஸோ கேது பகவான் காலில் அமர்வது அவ்வளவு உசித்தம் கிடையாது அப்படின்றது தான் இந்த இடத்துல நம்ம சொல்லி முடிக்கிறோம். அப்புறம் அஸ்வினிக்கு அப்புறம் இருக்கிற பரணி, அதாவது சுக்கிரனுடைய பாதத்தில் சுக்கிரனுடைய பாதத்தில் உட்காரும் பொழுது சுக்கிரன் அப்படின்றப்ப அம்சத்தில் பார்த்தீங்கன்னா சிம்மம், கன்னி, துலாம், தனுசு, விருச்சிகம் விருச்சிகம் அப்படின்ற நாலு வீட்டில் விழுவுது. சரிங்களா? ஆக இந்த நாலு வீட்டில் விழுவுறப்ப என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து மூணாம் பாதமாக இருந்தால் ஃபிஃப்டி பர்சன்ட் நன்மையை கொடுப்பார். சுக்கிரன் காலில் அமர்ந்த ராகு லக்னத்தில் இருந்து மேசத்தில் இருந்து அம்சத்தில் சுக்கிரனின் காலில் விழும் பொழுது இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் இந்த ரெண்டுமே ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்ட் நன்மையை கொடுப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நாலாம் பாதம் விருச்சிகத்தில் விழுவோம். விருச்சிகத்தில் ராகுவாகட்டும் கேதுவாகட்டும் உச்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ராகுவோ கேதுவோ உச்சமாகிற ஒரு வீட்டை அவங்க பார்க்கறதுனால, சுக்கிர பகவானுடைய வீட்டை பார்க்கறதுனால, துலாத்தை பார்க்கறதுனால, அதை பார்க்கறதுன்னா அந்த வீட்டில் அம்சத்தில் இருப்பாங்க. அப்போ அந்த வீட்டில் அம்சத்தில் இப்படி அமையும் பொழுது நன்மையை கொடுப்பாங்க. ஸோ இப்போ போகக்காரகன் அப்படின்னு சொல்லப்படுற சுக்கிர பகவானோட கேது இது ராகு பகவான் சேரப்போகிறார். போகக்காரகன் அப்படின்னா ராகு பகவான். அந்த ராகு பகவான் என்ன பண்ணுறாரு, சுக்கிரனுடைய ஹெல்ப்போட சாரத்தில் உட்கார்றாரு. அப்படின்றப்ப இந்த இடத்துல வந்து சிற்றுன்பங்களின் நாட்டம் அதிகமாகும். அப்புறம் வந்து மனைவி மீது அதிக பிரியம் உள்ளவர்களாக இருப்பார்கள். இனிப்பு பண்டங்கள் அதிகமாக உண்பவர்களாகவும், போக்குவரத்தில் நிறைய பலனை எதிர்பார்ப்பவர்களாகவும், அதே மாதிரி கூட்டாளிகளிடையே பெண் கூட்டாளிகள் அதிகமாக இருக்கின்ற ஒரு ஆட்களாகவும் இவர்கள் இருப்பார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ பாருங்கள், நாலாம் பாதமாக இருந்தால் எது, சுக்கிரனுடைய பரணி நட்சத்திரத்தில் நான்காம் பாதத்தில் ராகு பகவான் அமர்ந்தால் யோகத்தை செய்யும். இத்தனையும் தாண்டி கடைசியில் நன்மையை மட்டுமே செய்யும், ஹண்ட்ரட் பர்சன்ட் யோகத்தை செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அடுத்து சுக்கிரன் அப்படின்னு பார்க்க போகிறப்ப வாகனம், வண்டி இதெல்லாம் வந்து சொல்கிறது. இதில் ராகு அப்படின்ற மல்டிப்ளிகேஷன் பண்ணுற ஒரு ஆள் போய் உட்கார்றப்ப நிறைய வண்டி வச்சுருப்பாங்க. அதுவும் சுக்கிரன் காலில் உட்காந்துருக்கனால நிறைய கால் வண்டி, அதாவது பெரிய பெரிய லோடு ஏற்றுறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க இல்லைங்களா. அசோக் லைலண்ட்லாம் பத்து வீலு பன்னெண்டு வீலு இந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லைங்களா. இந்த மாதிரியான வண்டிகளை வச்சிருக்க வாய்ப்புண்டு அப்படின்றத நம்ம சொல்லுவோம். சரி, இதெல்லாம் எப்போ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நன்மையோ தீமையோ இப்போ நம்ம சொல்கிறது அவர்களுடைய தசா புத்திகள் நடக்க வேண்டும், அல்லது அவர்களுடைய சாரம் கொடுத்த கேது, சுக்கிரன் அல்லது சூரியன் அவர்களுடைய தசாபுத்தியில் இந்த பலனை கண்டிப்பாக கொடுப்பார்கள் அப்படின்றோம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இவர் சுக்கிரனாகி சுக்கிரனின் சப்போர்ட்டில் மூணாம் வீட்டை பார்க்கறதுனால சுக்கிரனின் சப்போர்ட்டில் மூணாம் வீட்டை பார்க்கறதுனால இவர் ராகுவாக இருக்கிறதுனால இவர்கள் கூட பிறந்தவங்க பெண்கள் அதிகமாக இருப்பாங்க, தம் தங்கச்சிகள் நிறைய பேர் இருப்பாங்க, அக்காக்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தபடியாக பாருங்கள், ஏழாம் வீட்டை ராகு பகவான் சுக்கிரன் கால் அமர்ந்து பார்ப்பதால் இந்த நேரத்தில் இந்த பார்ட்னர்ஷிப் அப்படின்றதுல இவர் தான் பலனடைவார். சரிங்களா? இவர் பலன் வரும், பலனடைஞ்சு நல்ல விஷயத்தெல்லாம் ஈர்ப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் லாபத்தை பார்த்தால் லாபத்தை அதிகப்படுத்தி கொடுப்பார். ஆக சுக்கிரனோடு இருந்து பார்க்கும்போது சுக்கிரன்னா ஏற்கனவே பணம், இன்பம் இதெல்லாம் இருக்குது. ஸோ இதிலெல்லாம் லாபத்தை கொடுக்கவும் இவர் முனைவார் அப்படின்னு சொல்லப்படுது. அதிலும் நாலாம் பாதத்தில் அமர்ந்தால் மிக்க மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி நிறைய நன்மைகளை இவர் செய்வார். அப்புறம் பாருங்க, சூரியனுடைய ஒரே ஒரு பாதம், முதல் பாதம் மட்டும் இந்த மேசத்தில் விழுவுது. சரி, இப்போ இந்த மேசத்தில் விழுந்த முதல் பாத சுக்கிரன், அதாவது முதல் பாத சூரியன் நட்சத்திரமான கார்த்திகை நட்சத்திரம், ராகு போய் அங்கே உட்கார்றாருன்னு வைங்க. சூரியனோடு ராகு சேரும் பொழுது அரசியலில் ஈடுபாடு அதிகரிக்கும், அரசாங்கத்தின் ஈடுபாடு அதிகரிக்கும், அரசாங்கத்திடம் ஒரு கொடுக்கல் வாங்கல், ஒரு கவுன்சிலர் ஆகணும்னா கூட இந்த மாதிரியான ஒரு அமைப்பு தேவைப்படுது. ஸோ இப்போ இந்த பார்த்தீங்கன்னா இதில் வந்து அரசியல், அரசாங்கம் இதெல்லாம் வந்து நல்லபடியாக இவங்களுக்கு செட் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தபடியாக பாருங்கள், இந்த ராகு பகவான் ஒரே காலில் நிற்கிறதுனால வந்து தனுஷோட இவர் முடிஞ்சிடறார். தனுசுன்ற குருவுடைய வீடு. ஆக குருவும் இவருக்கு பின்னாடி இருந்து ஒர்க் பண்ணுறாரு. அப்போ பாருங்கள், நல்ல வந்து சாஸ்திர நாணங்களை கொடுக்குறவர், ஓகேங்களா, அப்பாவின் பிரியமானவர், இதெல்லாம் வந்து சொல்லலாம். சரி, இதில் வந்து மைனஸ் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா sixty to eighty percent plus தான். இதில் வந்து பெரிய லெவலில் இல்லை. அப்பாவுக்கும் நல்ல ஆயுள் இருக்கும். அப்பா வந்து பார்த்திங்கன்னா தூண்டுகோலாக இருந்து நல்லபடியாக நம்மளை வந்து உயர்த்துவார். இதெல்லாம் சொல்ல வரும். சரி, இப்போ அடுத்து பாருங்கள், இவங்கெல்லாம் இப்படி உட்கார்ந்துருக்காங்க, ரைட்டு. இப்போ இவர்கள் மீது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதிகள் பார்வை செய்யக்கூடாது. மறைவு ஸ்தானாதிபதிகள் பார்வை செய்யக்கூடாது. பார்வை செஞ்சால் என்ன ஆகும் அப்படின்னா அதுக்கு தகுந்த ஒரு சில பிரச்சனைகளை கொடுப்பார். வியாதிகள், அப்புறம் பார்த்தீங்கன்னா பித்தம் சம்பந்தமான வியாதிகள்லாம், சர்க்கரை சம்பந்தமான வியாதிகள்லாம், அப்புறம் எலும்பு சம்பந்தமான வியாதிகள் எல்லாம் இந்த இடத்துல கொடுக்க வாய்ப்பு இருக்குது. இன்கேஸ் ஆறாம் வீட்டு அதிபதி இந்த ராகு பகவானை பார்த்தா ஏழாம் பார்வையாகவோ அல்லது மற்ற பார்வை இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா மேச லக்னம் அப்படின்னால ஆறுக்கு உடையவன் ஏழில் இருந்தால் மட்டுமே பார்ப்பார். ஆக மனைவிக்கு கண்டம், இது போன்ற விஷயங்கள் எல்லாம், மனைவிக்கு பீடை, வியாதி இதெல்லாம் சொல்கிறது. அப்புறம் மனைவியை எதிரியாதல், இந்த மாதிரியான விஷயங்களும் நடக்கும். யாருக்கு? இந்த ராகு பகவான் எந்த நிலைமையில் மேசத்தில் இருந்தாலும் ஆறாம் அதிபதி பார்த்தால். சரி, எட்டாம் அதிபதி பார்க்குறாருங்க. லக்னத்தில் இருக்கிறத எட்டாம் அதிபதி செவ்வாய் பகவான், லக்னாதிபதியும் அவரே. இப்போ அவர் என்ன பண்ணுறாரு? ஏழாம் வீட்டிலிருந்து தன்னுடைய லக்னத்தை, தன்னுடைய வீட்டை, மேசத்தை பார்க்குறார் அப்படின்னு வைங்களேன். எட்டாம் அதிபதி ஏழுக்கு வந்துட்டார் அப்படின்னு கணக்கெடுக்கிறோம். ஆக எட்டாம் அதிபதி ஏழுக்கு வந்து லக்னத்தை பார்க்கறதுனால ஆயுள் பங்கத்துக்கும் மனைவியிடமிருந்து பிரிவுக்கும் விபத்துக்கும் மனசங்கடத்துக்கும் காரகம் வகிப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. ஆக விரையாதிபதி அப்படின்ற குரு பகவான். ஆக இந்த குரு பகவான் ஏற்கனவே ராகு பகவானுக்கு ஆகாது. இந்த குரு பகவான் தனுசுல இருந்தாலும் பார்ப்பாருங்க, தனுசுல இருந்தாலும் பார்ப்பார், ஏழாம் வீட்டில் இருந்தாலும் பார்ப்பார், அஞ்சாம் வீட்டில் இருந்தாலும் அந்த வீட்டை பார்ப்பார். ஆக அஞ்சாம் வீட்டிலேருந்து பார்த்தா குழந்தைகள் எதிரியாவார்கள், குழந்தைகளுக்கும் இவருக்கும் ஆகாது, பெரிய லெவலில் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது, there is some miscommunication, inf interest of conflicts இதெல்லாம் சொல்கிறாங்க. ஏழிலிருந்து பார்க்குறாங்க. இப்போ இதுக்கு என்ன பலன் சொல்லலாம் அப்படியா? இந்த விரையாதிபதி ஏழாம் வீடில் போயிடுவது ஏழை விரயமாக்கும், ஏழை விரயமாக்கும், அது மாதிரி இருக்குது. ஆனால் குரு பகவான் பலம் குன்றி இருந்தால் இந்த இடத்தில் பெரிய பாதிப்பு இருக்காது. ஆனால் தம்பதிகளை பிரித்து வைக்கும். ஒரு அஞ்சு வருஷம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குவைத்தில் இருந்தேங்க, அங்கேருந்து சம்பாதிச்சுட்டு வந்தேன். அந்த அஞ்சு வருஷம் பார்த்திங்கன்னா இந்த ராகு திசையில் குரு புத்தி, இல்லை குரு திசையில் ராகு புத்தி, இது மாதிரி டைம்ஸ் எல்லாம் வந்திருக்கும். அப்போ வந்து பர்பஸ்லி இவங்களை என்ன பண்ணுங்க, வெளிநாடு தொடர்பு கொடுத்து பிரிவு கொடுத்துருவோம், நல் நல்ல பிரிவையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறோம். சரி, இப்போ இதுக்கு இந்த மாதிரி சொல்லியிருக்கோம். மற்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த மூணாம் அதிபதி ஆறாம் அதிபதி ரெண்டு பேரும் ஒன்று தான் இவருக்கு, அதனால் அது பெருசாக சொல்ல தேவையில்லை. ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதிகள். சரி, இப்போ இந்த லக்னாதிபதி வலுத்திருக்கணும், அட்டமாதிபதி வலுவிழந்திருக்கணும். அப்படி இருந்தால் நான் சொன்ன எது நல்லது கெட்டது அனுபவித்தாலும் உயிர் போகாது. லக்னாதிபதினு நம்ம உயிருங்க. ஆக நம்ம உயிர் நல்லபடியாக இருக்கணும், ஆட்சி உச்சம் பெற்று இருக்கணும். சரிங்களா? சரி, ஆட்சி உச்சம் பெறலை, அப்போ ஒன்று அஞ்சு ஒம்போதுகளிலே அந்த அட்டமாதிபதி இருக்கணும். அட்டமாதிபதிங்கிறீங்க, ஒன்று அஞ்சு ஒம்போதில் இருந்தால் குழந்தைகளுக்கு தகப்பனாருக்கோ பிராபலத்தை செய்தாலும் உங்களுக்கு நன்மை செய்வார். புரியுதுங்களா? ஆக கேந்திரஸ்தானங்கள் அப்படின்ற இடத்துல இருந்தால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழை மட்டும் விட்டுறணும், இந்த இடத்துல தவிர்த்துடணும். ஒன்று நாலு பத்து இந்த இடத்துல ஒன்று நாலு பத்துன்ற இடத்துல ஆயுள் ஸ்தானாதிபதி எட்டாம் அதிபதி இருக்கும் பொழுது நிரந்தர ஆயுள். நிரந்தர ஆயுள்னா சிரஞ்சீவியாக இருப்பார்ன்றது கிடையாது, நீண்ட ஆயுளை வந்து கொடுப்பார் அப்படின்னு சொல்கிறோம். சரி, இப்போ இது போக இந்த இடத்துல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பரிகாரத்தை பார்க்க போகிறோம். என்ன மாதிரி பரிகாரம் அப்படின்னு பாருங்க. கேது காலில் நின்றால் விநாயகரை கும்பிட வேண்டும், சங்கடஹர சதுர்த்தி விரதம் இருக்க வேண்டும், விநாயகர் காயத்ரி மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். இதை how long prolong you are going to doing அப்படின்றது தான் இருக்குது. ஒரு பரிகாரம் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா உடனே அங்கேருந்து வந்து ஆ ஜோசியர் பரிகாரம் சொல்லிட்டாரு, நம்ம இங்கேருந்து இங்கே போயிடுவோம், அங்கேருந்து அங்கே போயிடுவோம், அப்புறம் பரிகாரத்துக்கு போயிடுவோம், அப்புறம் வீட்டுக்கு வந்துடுவோம் அப்படின்ட்டு கடமையேன்னு வேலைக்கு இந்த பரிகாரத்தை பண்ணக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தை பண்ணாலும் அதில் ஈடுபாட்டோட இன்வால்மெண்ட்டோட நமக்கு சொல்லியிருக்காங்க நல்லது நடக்கும் அப்படின்ற அந்த கிரெடிபிலிட்டி, இது பண்ணால் நடக்கும்னா அந்த அது மேலே உங்களுக்கு கிரெடிபிலிட்டி இருக்கணும். ஆத்மாத்மமாக ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யணும். இல்லை அப்படின்னா அதுக்குண்டான பலனும் உங்களுக்கு வந்து அடையாது. இதை வந்து ஞாபகத்தில் வச்சுக்கணும். சரி, அடுத்தபடியாக பாருங்க, சுக்கிரன் காலில் இருந்தால் கோமாதா பூஜை செய்ய வேண்டும். கோ பூஜை பண்ணுவாங்க இல்லைங்களா? எங்கெல்லாம் கோ பூஜை பண்ணுறாங்களோ அங்கெல்லாம் என்ன பண்ணுங்க, உங்களோட ப்ரெசன்ஸ் இருக்கணும். கோ பூஜையில் கலந்து கொள்ள கலந்து கொள்ள மிகவும் நல்லது. கோமாதா, சகல தெய்வங்களும் இருக்கின்ற கோமாதா படத்தை வீட்டில் சமையல் அறைகள், அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா பூஜை அறைகளில் வைக்கிறது நலம் தரும். சரிங்களா? அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிர பகவானுக்கு நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வருவது மிகுந்த நற்பலனை கொடுக்கும். சுக்கிரனுடைய காயத்ரி மந்திரத்தையும் ஜபித்தால் இன்னும் கூடுதல் பலனை பெறலாம் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்க. இப்போ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சூரியனுடைய காலில் இருந்தால் பெரிய அளவு பாதிப்பை தராது. ஈவந்தோ இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த இடத்துல சூரியனுடைய காயத்ரி மந்திரத்தை தினமும் பாராயணம் செய்து வர நன்மை பெருகும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சிவபகவான், சிவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிதேவதை சூரியனுக்கு. ஸோ சிவனை தொழ தொழ உங்களுக்கு நன்மை உண்டாகும். ருத்ராட்சத்தை அணிதல், பஞ்சம் அந்த பஞ்சாத்திரத்தை சொல்தல், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் இந்த மேச லக்னத்தில் மேசம் லக்னமாக இருந்து அதில் ராகு இருந்தால், மேச லக்னத்தில் ராகு அப்படின்னு சொல்கிறத விட மேசத்தில் லக்ன ராகு இருந்தால் இதெல்லாம் இருக்குது. ஸோ இதை வந்து ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? ஸோ அடுத்த பதிவில் இரண்டாம் வீட்டில் குடும்பஸ்தானத்தில் ராகு பகவான் இருந்தால் என்ன நடக்கும் இந்த மேச லக்னத்துக்கு அப்படின்னு பார்ப்போம். ஒரு லக்னத்தை எடுத்து பன்னெண்டு வீடுகள்லையும் ராகு இருந்தால் என்ன மாதிரியான பலன்கள் தருவார் என்று தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அடுத்த லக்னத்துக்கு போனால் இதில் எல்லாத்துக்கும் ஒவ்வொன்றும் செட் ஆகும் அப்படின்றது தெரியுது. ஸோ நம்ம சொன்ன பரிகாரமெல்லாம் பண்ணுங்க, ரொம்ப நல்லது. ப்ளஸ் அதோடு சேர்ந்து பார்த்திங்கன்னா காளி பகவான், காளி அம்மா இருக்காங்க இல்லைங்களா, அந்த காளி அம்மாவோட படத்தை வீட்டில் வைங்க, இல்லை ஸ்க்ரீன் சேவராக வச்சுக்கிங்க. இதெல்லாம் நன்மையை கொடுக்கும். சனிக்கிழமை ரொம்ப நன்மையை கொடுக்கும். அந்த மாதிரிலாம் பாருங்கள், சரிங்களா? ஸோ ஓகே, இப்போ இந்த பதிவின் மூலம் கண்டதற்கு மிக்க நன்றி. வியூவர்ஸ் அத்தனை பேர்த்துக்கிட்டையும் கமெண்ட் செய்ய சொல்லி கேட்குறேன். கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்குண்டான பலனையும் நான் தர தயாராக இருக்கிறேன். நன்றி, வணக்கம். இப்படிக்கு Majestic S Karthik Raja balajothidar.